Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ் கபாப். இந்த கபாப் வந்து மீல் மேக்கர் வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே நான்வெஜ் கபாப் மாதிரியே இருக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல காரசாரமாகவும் இருக்குங்க. இப்போ இது வெஜிடேரியன் பீப்புளுக்கு ரொம்பவே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கப்பில் வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா 100 கிராம். இப்போ இந்த மீல் மேக்கரில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா கொதிக்கணுங்க தண்ணி. இந்த கொதிக்கிற தண்ணி சேர்த்துட்டு வந்து இப்போ இது கூடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துருங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விடுங்க இந்த மாதிரி. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு விடுங்க. இப்போ பாருங்கள், டபுளாக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த சுட தண்ணியிலேருந்து புழிஞ்சு எடுத்துட்டு நார்மல் வாட்டரில் சேர்த்து நல்லா தண்ணி இல்லாத ட்ரையாக புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி இல்லாத புழிஞ்சு எடுத்துங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துருங்க. நான் அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் தான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட வந்து ஒரு 2 பச்சை மிளகாய், இது நல்ல காரமான பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது. இப்போ நீங்கள் இதுக்கு பதில் வந்து ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ ரொம்ப நைஸாக இல்லாத இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்தடலாம். சில்லி பவுடர் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது 3 ஸ்பூன் சேர்த்தாதாங்க நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ நான் இந்த ஸ்பூனில் தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருங்க. இப்போ அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், இப்போ அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்து பாதி லெமன் வந்து கம்ப்ளீட்டாக புழிஞ்சு விட்டுங்க. இது புளிப்பு கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த கபாப் வந்து. இப்போ பெரிய சைஸ் வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கை நிறைய வந்து கொத்தமல்லி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே இந்த மீல் மேக்கரோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாம். இந்த டேபிள் ஸ்பூனில் சேர்க்குறேன். இப்போ இந்த டேபிள் ஸ்பூனில் 6 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மைதா சேர்க்கறதுனால மசாலா எதுவுமே எண்ணெயில் பிரிஞ்சு போகாது இருக்கும், நல்ல டைட்னஸும் கொடுக்கும். இப்போ அதே ஸ்பூனில் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, அப்படியே பிசைந்து விடுங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ நான் 100 கிராம் மீல் மேக்கருக்கு 6 ஸ்பூன் வந்து மைதா சேர்த்துருக்கேன். நீங்கள் 5லேருந்து 6 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மைதா வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். திக்னஸ் தண்ணி எதுவுமே சேர்க்கல, கரெக்டாக இருக்குது. ரொம்ப டைட்டாக பிசையாத, ரொம்ப லூஸாகவும் இல்லாத இந்த மாதிரி பக்குவமாக பிசைந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு எண்ணெய் சுத்தமாக இழுக்காதுங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக உருட்டாதீங்க, லூஸாக வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுங்க. இப்போ இந்த சைடு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம சேர்க்க சொல்ல ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டையை வந்து இதோட சேர்த்துருங்க. சேர்த்ததுமே வந்து கலந்து விடாதீங்க. ஒரு 2 நிமிஷமாச்சு அப்படியே விட்டுட்டு கலந்து விடுங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி வந்து மெதுவாக கலந்து விடுங்க. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நீங்கள் ஃப்ளேம் ஹையாக வச்சுட்டிங்கன்னா மேலே நல்லா கலர் வந்துடும், உள்ளே வேகாது போயிடும். இந்த மாதிரி நல்லா வந்து கலர் வரட்டுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலர் வந்த பிறகு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு பாருங்கள், கபாப் வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு அப்படியே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ எண்ணெய் பாருங்கள், மசாலா எதுவுமே உதிராத எண்ணெய் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படியே கபாப் மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட் வைஸ்லேயே இது கபாப் விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வெஜிடேரியன் பீப்புளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து லெமன் புழிஞ்சு விட்டு ஆனியன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா காரசாரமாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.